நக்கு ஜிங்கு தங்கு தக்கு நக்கு ஜிங்கு தான் தங்கு நக்கு தக்கு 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 நக்கு ஜிங்கு தன்ன நன்ன நன்ன.
Uh, let's go.
ஆத்தங்கர ஓரத்தில் நாளே குயிலு குப்பம் குருவிய போல, அக்கம் பக்கம் யாருக்கும் தெரியாம லுக்கு விட்ட பக்குன்னு மேல, காத்தடிக்கும் தசையில என் மனச கழுத்த கட்டி இழுக்குது சேல, ஆபத்துக்கு பாயா கறி போல ஆராயி முழுங்குற ஆல, தூக்கத்தில் சிரிக்கிறேன் தன்னால, ஏக்கத்தில் தவிக்கிறேன் பொன்னால, தூக்கத்தில் சிரிக்கிறேன் தன்னால, ஏக்கத்தில் தவிக்கிறேன் பொன்னாலே, ஒரு கரப்பாம்பூச்சி போல என்ன கவுத்து போட்டாலே, மோசமா கடிக்கிற கண்ணால, பேசவே முடியல என்னால, அடி இன்னொரு தடவை இதயம் சுலுக்க இடுப்ப ஆட்டாதே. ஆத்தங்கர ஓரத்தில் நாளே குயிலு குப்பம் குருவிய போல, அக்கம் பக்கம் யாருக்கும் தெரியாம லுக்கு விட்ட பக்குன்னு மேல.
Girl, we gotta shake it. பெண்ணை மாமா கிச்ச மோத நீ நடக்கிற நடை உடை ஐயோ என் மனசுல ஏதோ தடை. நான் என்ன தெருவுல சுத்துற நாயா, இரவு பகலும் என்ன கல்லடிச்சு துரத்துற, கொப்பங்கிட்ட என்ன அடி வாங்க வைக்கிற, நல்ல போல நடிச்சு ஏமாத்துற. ஒன்ன பாத்துருவே பாத்துருவே நானும் வந்திருக்கேன் வந்திருக்கேன் பெண்ணே ஒரு முறை காதல சொல்லு. ஒன்ன பிடித்திருவே பிடித்திருவே நானும் வந்திருக்கேன் வந்திருக்கேன் பெண்ணே காதல காதல சொல்லு.
வாய் பேசும் வாசன கிளியோ, ஊர் பேசும் ஓவிய சிலையோ, அந்த வெண்ணிலக்குள்ள சுட்ட வடகரி நீதான. நீ போனா யாரடி எனக்கு, நீ தானே சிஞ்சின ஜினுக்கு, அடி அஞ்சரை மணிக்கே ஜிஞ்சர் சோடா தரவா நான் உனக்கு.
Come on, come on, come on.
நான் பார்த்த ஒரு தலை நீ தானே, உன்னால தருதல நான் தானே, அட நெருப்புல விழுந்த ரசன் அரிசி புழுவ நானேனே, மங்காத்தா ராணிய பார்த்தேனே, கைமாத்தா காதல கேட்டேனே, இந்த கோமல வள்ளி என்ன தொட்டா குளிக்கவே மாட்டேனே.
Let's go.
ஆத்தங்கர ஓரத்தில் நின்னாலே குயிலு குப்பம் குருவிய போல, அக்கம் பக்கம் யாருக்கும் தெரியாம லுக்கு விட்ட பக்குன்னு மேல. பக்குன்னு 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 பக்குன்னு.
காலாலே ஆடுது கொலுசு, ஏலேலோ பாடுது மனசு, ஒரு இரும்ப பார்த்து காந்தகம் போல இழுக்குது அவ வயசு. ராசாத்தி என்னுடன் வரியா ஏமாத்தி.
ஹலோ, வணக்கம். வணக்கம் சொல்லுங்க பாப்போம். வணக்கம். ரைட், அச்சா குட்டியோட பேர் என்ன? கரிப்பிரணவி. இன்னைக்கு கரிப்பிரணவிக்கு வந்து என்ன ஸ்பெஷல் டே அன்னைக்கு? இன்னைக்கு என்ன சந்தோஷமான நாள் உங்களுக்கு இன்னைக்கு? இன்னைக்கு பாபாக்கு என்ன இன்னைக்கு பர்த்டேயோ? எத்தனை வயசு பர்த்டே பாபாக்கு? நாலு வயசு பர்த்டேயா? மிக்கி விஷ் பண்ணிட்டீங்களா? விஷ் பண்ணுவேனே. ரைட், ஓகே செல்லக்குட்டி, உங்களுக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். விகே சர்ப்ரைஸ் சார்பாக வந்து உங்களுக்கு வந்து மிக்கி மாமா பலூன் ஒன்று தருவாராம். சரியா? பலூன் வாங்கிடுங்க. Right, okay. இப்போ வந்து பாபாவோட பேர் ஒரு தடவை சொல்லுங்க பாப்போம். கரி பிரணவி. அச்சா பேர் என்ன? Right, okay. கரி பிரணவிக்கு உனக்கு எத்தனை வயசு இன்னைக்கு? எத்தனை வயசு பாபாக்கு இன்னைக்கு? மூன்று வயசு பிறந்த நாளோ? இல்லையே, பாபாக்கு இன்னைக்கு நாலு வயசுன்னு சொல்லியிருந்தாங்களே. நாலு வயசு பிறந்த நாளா அப்படின்னு சொன்னா மிக்கி மாமாவோட டான்ஸ் ஒன்று ஆடுவோமா பாபா? ஆ, ஓகே.
நன்றி சொல்கிறோம். உனக்கேதும் சோகம் தோன்றினால் இங்கே வா, இன்பம் தருகிறோம். சரவெடி போல் சேர்ந்து நாம் சிரிக்கலாம், அதிரடியாய் வாழ்ந்து தான் காட்டலாம்.
Right, okay. இன்னைக்கு வந்து கரி பிரணவிக்கு வந்து நாலு வயசு பிறந்த நாள். என்ன மகள்? பவாட பிறந்த நாளுக்கு வந்து நிறைய கிஃப்ட் எல்லாம் வந்து மிக்கி மாமாட்ட கொடுத்து அனுப்பியிருக்கிறாங்க. யார் பவாக்கு இந்த கிஃப்ட் எல்லாம் தந்திருப்பாங்க? யார் தந்திருப்பாங்க? அப்பாவா தான் இருக்குமோ? ஆனா அப்பா தரையில போல தெரியுது. அப்பாட பேரை சொல்லுங்க பாப்போம். ஆதவன் அப்பாட பேர் என்ன? அப்பா எங்க நிக்கிறார்? வெளிநாட்டுல இருக்கிறாரா? Right, okay. பவா குட்டிக்கு வந்து நிறைய கிஃப்ட் எல்லாம் தந்திருக்கிறாங்க. நம்ம ஒரு ஒரு கிஃப்டா பார்ப்போமே. பவாக்கு பட்டர்ஃப்ளைன்னு சொன்னா பிடிக்குமா? என்ன கலர் பிடிக்கும் பவாக்கு? பச்சை கலர் பிடிக்குமா? Right, okay. உங்களுக்கு அழகான பிங்க் கலர் பட்டர்ஃப்ளை கொண்டு வந்து உங்களுக்கு மிக்கி மாமா அப்ப தருவாராம். சரியா? ஓகேடா.
செல்ல பேரை வைத்துக் கொண்டு செல்லமாக நாளும் சொல்லி சொல்லி பார்ப்போம்.
மிக்கி மாமா பவாக்கு அப்படியே போட்டு விடுங்க பாப்போம்.
அள்ளி அள்ளி அன்பை தந்து மெல்ல மெல்ல உள்ளம் திருடும் கொள்ளை கூட்டம் நாங்கள் தானல்லோ.
ஏய், அழகான சின்ன தேவதை அவள் தானே எங்கள் புன்னகை. நாள்தோறும் இங்கு பண்டிகை, நம் வானில் வானவே.
இப்போ வந்து பட்டர்ஃப்ளை அப்படி அழகாக வந்து மாறிட்டாங்க கரிப்பிரணவி. இப்போ வந்து நாம வந்து லாஜிக்கில் வருவோம். கரிப்பிரணவிக்கு வந்து யார் யாரை பிடிக்கும்? யார் யாரை பிடிக்கும் உங்களுக்கு? அப்பாவை பிடிக்கும். வேறு யாரை பிடிக்கும்? அக்காவை பிடிக்கும். அக்காவோட பேர் என்ன? தர்வினி அக்கா. வேறு யாரை பிடிக்கும்? வேறு யாரை பிடிக்கும் பாபாக்கு? சித்தி. சித்திர பேர் என்ன? ஓகே. வேறு யாரை பிடிக்கும்? அம்மாவை பிடிக்காதா? அப்போ அப்போ அம்மாவோட பேர் சொல்லவே இல்லையே நீங்க. அம்மாவை பிடிக்காதா உங்களுக்கு? பிடிக்கும் தான். எவ்வளோக்கு பிடிக்கும் அம்மாவை? இவ்வளோக்கு பிடிக்குமா? இவ்வளோக்கு பிடிக்குமா? இவ்வளோக்கு பிடிக்குமா? எவ்வளோக்கு பிடிக்கும்? நீ செஞ்சு காட்டுங்க பாப்போம். இவ்வளவு தான் பிடிக்குமா? அப்போ இவ்வளோ பிடிக்காதா? ரைட். அப்பாவை எவ்வளோக்கு பிடிக்கும்? அப்பா எவ்வளோக்கு தான் பிடிக்கும், அம்மா எவ்வளோக்கு தான் பிடிக்கும் வேணே. ஆனால் பவாக்கு வந்து கிஃப்ட்லாம் தந்தவங்க வந்து பவாவை வந்து இவ்வளோக்கு பிடிக்குமான்னு சொல்லியிருக்கிறாங்க. சரியா செல்லக்குட்டி? Right, okay. பவாக்கு வந்து நிறைய கிஃப்ட் எல்லாம் இருக்குதானே, நம்ம அடுத்த கிஃப்டையும் பார்ப்போம். பவா குட்டிக்கு சாக்லேட்னு சொன்னால் பிடிக்குமா? சாக்லேட் பிடிக்குமா? என்ன சாக்லேட் பிடிக்கும்? என்ன சாக்லேட் பிடிக்கும்? குளிச்ச சாக்லேட் பிடிக்குமா? Right, okay. உங்களுக்கு அழகான சாக்லேட் பாஸ்கர் ஒன்று தந்திருக்கிறாங்க. சரியா செல்லக்குட்டி? இங்கே பாருங்க மாமாவே, அழகான சாக்லேட் பாஸ்கர் ஒன்று தந்திருக்கிறாங்க. இதுக்குள்ள வந்து பவாக்கு என்னென்ன சாக்லேட் பிடிக்கும்னு சொல்லி பவா வந்து எங்களுக்கு காட்ட போறீங்க. சரியா? மிக்கி மாமா அதை கொடுங்க பாப்போம். Right, okay. இப்போ மிக்கி மாமாட்ட எடுத்து காட்டுங்க என்ன சாக்லேட் பிடிக்கும்னு சொல்லி. இந்த சாக்லேட் மட்டும் தான் பிடிக்குமா? அப்போ வேற சாக்லேட் இல்லை நம்ம எல்லாரும் கொடுப்போமா? கொடுப்போமா எல்லாருக்கும்? வேணாமா? கொடுப்போமே. Right, okay. அச்சா மிக்கி மாமா சோக்காவை கீழே வைங்க பார்ப்போம். Right, okay. இப்போ வந்து பாபா குட்டி அப்பா வந்து எங்கே இருக்கிறார் தங்கம்? வெளிநாட்டில் இருக்கிறாருனே. அம்மா வந்து இங்கே இருக்கிறாங்கண்ணே. அம்மா செஞ்சிருப்பாங்களா அப்பா செஞ்சிருப்பாங்களா? அப்பா செஞ்சிருப்பார். ஏன்னா அம்மா செஞ்சிருக்கீங்களாதா? அம்மா சொன்னவங்கள அப்பா தான் செஞ்சிருக்காங்கன்னு சொல்லி. ஆ பாத்தீங்களா, அம்மா சொல்லி எங்களை மாட்டி விட்டுட்டாவேனே. ரைட், ஓகேடா. பாபா குட்டிக்கு வந்து இன்னும் ஒரு அழகான கிஃப்ட் ஒன்று இருக்கு. நாம அந்த கிஃப்டையும் பார்ப்போமா? ஓகே, எடுத்துக்காங்களா? உஸ்பாகிஸ்தான்ல இருக்கிறார். அப்போ அப்பா வந்து எப்போ போனவர் வெளிநாடு? எப்போ போனவர் தெரியாதா? Right, okay. நம்ம இந்த கிஃப்டை பிரிச்சு பார்த்துட்டு வந்து நம்ம அப்பாவை பத்தி பிறகு லேட் ஆகாது. சரியா செல்லக்குட்டி? மிக்க
ஏனென்றால் உன் பிறந்த நாள்.
உலக பூக்களின் வாசம் உனக்கு சிறை பிடிப்பேன். உலர்ந்த மேகத்தை கொண்டு நிலவின் கரை துடைப்பேன். ஏனென்றால் உன் பிறந்த நாள், ஏனென்றால் உன் பிறந்த நாள்.
ரைட், அந்த ஃபோட்டோ ஃப்ரேம்ல யார் இருக்கிறாங்க? அப்பா இருக்கிறாங்க. அப்பாவை தொட்டு காட்டுங்க பாப்போம். மிக்கிமா இங்கே காட்டுங்க. ரைட், பாபா குட்டி அப்பாவா அது? அப்பான்னு சொன்னா பாபாவுக்கு ரொம்ப பிடிக்குமா? உண்மையாவா? எவ்வளோக்கு பிடிக்கும் நீங்க சொல்லவே இல்லை. எவ்வளோ தான் பிடிக்கும்னு சொல்லியிருக்கிறீங்க, பிறகு நிறைய பிடிக்கும்னு சொல்லியிருக்கிறீங்க. இவ்வளோக்கு பிடிக்குமா? இவ்வளோக்கு பிடிக்குமா? இவ்வளோக்கு பிடிக்குமா? இவ்வளோக்கு தான் பிடிக்குமா? இவ்வளோக்கு இவ்வளோக்கு சொல்லுங்க. அவ்வளோக்கு பிடிக்குமே. அப்பா வந்து பாபா குட்டி ரொம்ப பிடிக்குமே. அப்பாவும் சொல்லியிருக்கிறார் பாபா குட்டியை வந்து ரொம்ப பிடிக்குமா, பாபா வந்து அப்பா வந்து மிஸ் பண்றாராம்னு சொல்லி எங்கள்கிட்ட சொல்லியிருக்கிறார். அதே போல வந்து பாபா குட்டிக்கு இன்னும் ஒரு கிஃப்ட் இருக்குதாங்க, அதையும் பிரிச்சு பார்ப்போமா? முக்கியமா அதை கொடுங்க.
அதிகாலை உன்னை எழுப்பிட உத்தரவிடுவேன். ஏனென்றால் உன் பிறந்த நாள், ஏனென்றால் உன் பிற
ரைட், இப்போதான் பாபா குட்டி கேட்ட கலர்ல வந்து பச்சை கலர்ல ஒரு தண்ணி பாட்டில் ஒன்று தந்துருக்காங்க. என்ன தங்கம்? ரைட், ஓகேடா. பாபா குட்டிக்கு வந்து நிறைய கிஃப்ட் எல்லாம் தந்திருக்காங்க தானே. இங்க பாருங்க மாமாவே, நிறைய கிஃப்ட் எல்லாம் தந்திருக்காங்க தானே. இந்த கிஃப்ட் எல்லாம் வந்து பாபா குட்டி யார் தந்தேன்னு சொல்லியிருக்கிறீங்க? அப்பா தந்தேன்னு சொல்லியிருக்கிறீங்க. அப்பா எங்க இருக்கிறார் தங்கம்? எந்த நாட்டில் இருக்கிறார்? வெளிநாட்டுல. வெளிநாட்டுல எந்த நாட்டுல இருக்கிறார்? உஸ்பெகிஸ்தான்ல இருக்கிறார். அப்பா வந்து பாபா வந்து அப்பாவை மிஸ் பண்றீங்களா? ஆ, அப்பாவுக்கு நம்ம மிஸ் சொல்லுவோமா? மாமா பார்த்து மாமா எப்படி சொல்றோனோ அதே போல சொல்லுவோம், சரியா? அப்பா சொல்லுங்க, மாமா பார்த்து சொல்லுங்க. அப்பா மிஸ் you அப்பா, லவ் you சொல்லுவோம் அப்பாக்கு. I love you அப்பா. அப்பாவுக்கு ஒரு அப்பா கொடுங்க பாப்போம். அப்பா அதில் பார்த்துட்டு இருக்கிற போல ஒரு பிளேயிங் கிஸ் ஒன்று கொடுங்க அப்பாவுக்கு.
இந்த இதுல கைய கைய அந்த போத்தல கீழே வைங்க, போத்தல கீழே வைங்க.
ரைட், ஓகே. அச்சா குட்டி, நாங்கள் விகே சர்ப்ரைஸ் வந்து வந்திருக்கோம். பாபா குட்டி, பாபா குட்டிக்கு மீண்டும் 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 இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்னைக்கு வந்து கரிப்பண்ணை பிறந்த நாள் செலிப்ரேட் பண்ணட்டாம்னு சொல்லி கரிப்பண்ணையுடைய அப்பா உஸ்பெகிஸ்தானில் இருக்கிற அப்பா ஆதவன் அப்பா தான் வந்து பாபாக்கு வந்து இவ்வளோ கிஃப்ட்லாம் செஞ்சிருக்கார். விகே சர்ப்ரைஸ் சார்பாக வந்து நாங்கள் வந்து கரிப்பிரணவிக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் அவங்களுடைய அன்பு அப்பாவுக்கு வந்து நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நாம வந்து கேக் கட் பண்ணுவோமே. ஓகே,
அழுக்காக இருப்பாரு, பிச்சி பூவு போலதான் உங்க அப்பா சிரிப்பாரு. பாகைய பிடிச்சு நடந்தா தெரு அழகாக மாறும். அவர் ஆசைப்பட்டு கொஞ்சும் போது மீசமுடி கீறும். மேல் சட்டை போட்டதில்ல, கால் செருப்பும் கேட்டதில்ல, பாய் விரிச்சு படுத்ததில்ல, பட்டகடனால் தூக்கம் வல்ல. மேல் சட்டை போட்டதில்ல, கால் செருப்பும் கேட்டதில்ல, பாய் விரிச்சு படுத்ததில்ல, பட்டகடனால் தூக்கம் வல்ல. உப்பு மூட்டை தூக்கிக்கிட்டு ஊரூரா நடப்பாரு, உறங்கினாலும் எழுப்பி விட்டு தின்பண்டந்தாங்கொடுப்பாரு. உப்பு மூட்டை தூக்கிக்கிட்டு ஊரூரா நடப்பாரு, உறங்கினாலும் எழுப்பி விட்டு தின்பண்டந்தாங்கொடுப்பாரு. தலைக்கு என்ன தேய்ச்சதில்ல, கண்ணாடிய பார்த்ததில்ல, தலைக்கு என்ன தேய்ச்சதில்ல, கண்ணாடிய பார்த்ததில்ல. அவர் உழைச்சு உழைச்சு காய்ச்சதில உள்ளங்கையில் ரேகையில்ல. அப்பாகைய பிடிச்சு நடந்தா தெரு அழகாக மாறும். அவர் ஆசைப்பட்டு கொஞ்சும் போது மீசமுடி கீறும்.